Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவும் சோழனும் சண்டை போட்டுக்கிட்ட விஷயமோ இல்லை நிலாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயமோ நம்ம சோழனுக்கு இன்னும் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் நிலாவுக்கே முக்கியமான ஒரு விஷயம் தெரியாது. என்னென்னா, நம்ம சோழன் என்னெல்லாம் ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணி நிலாவை கல்யாணம் பண்ணாரு அப்படிங்கிற விஷயம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரியும். அண்ணன், பல்லவன், பாண்டி அப்படின்னு அவங்க மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க நிலா. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயமெல்லாம் நடந்திருக்கு, சோழன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காருன்னு ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு நிலாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பயங்கரமாக கோவப்படுவாங்க. அப்போது எல்லாம் தெரிஞ்சுதான் நீங்கள் இப்படி அமைதியாக இருந்தீங்களா? நீங்கள் எப்போவாச்சும் என்கிட்ட இதை பற்றி சொன்னீங்களா? இந்த வீட்டு பிள்ளையா இருந்தா இல்லை இந்த வீட்டு பிள்ளையா என்ன நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லாமல் இருந்திருப்பீங்களா? எப்படி பார்த்தாலும் சோழன் தான் உங்கள் வீட்டு பிள்ளை, நான் எங்கேயோ இருந்து வந்தவ அப்படின்னு தானே ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னு கண்டிப்பாக நிலா பளிச்சுன்னு கேட்டுடுவாங்க. ஏன்னா சோழனையே அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சின்ன ஹெல்ப்பை கூட அவங்க மனசில் வச்சு பேசவே இல்லை. வாடா போடான்னு ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசிட்டாங்க. சோழன் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாரு. அவ்வளோ நடந்தும் கூட அவர் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டு யாரோவா பேசினாங்க நிலா தானே அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி மறுபடியும் நிலா நிலா கூட சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன வழியோ அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பட் இப்போ கூட ஒன்றுமே கெட்டு போகலை. அவங்க நேர்மையாக நடந்துக்கிட்டாங்கன்னா நிலாவை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணிடலாம். நிலா எதிர்பார்க்கறது அதுதான். ஆனால் சோழன் அதை ட்ரை பண்ணவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ரொம்பவே சோகமான விஷயம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழனோட ஒய்ஃப் தான் நிலா அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் வந்து அந்த ஆதார் கார்டில் சோழனோட பேரை ஆட் பண்ணி நிலாவோட ஆதார் கார்டை வாங்கினது. நிலா சோழன் அப்படின்னு தான் வந்து அந்த ஆதார் கார்டில் பேர் வந்திருக்கு. இதுவே பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சோழன் நினைக்கிறாரு. ஸோ இந்த ஆதார் கார்டை தான் எங்கே எந்த ப்ரூஃப் தேவைப்படும் போதும் இவங்க கொடுக்கணும். பழைய ஆதார் கார்டை கொடுக்க முடியாது. இப்போ அட்ரஸ் திருத்தப்பட்டது அப்படின்னு நியூ ஆதார் கார்டை தான் எல்லா இடத்துலையுமே ஒரு ப்ரூஃபாக கொடுக்க முடியும். இதுவே வந்து சோழனுக்கு பயங்கர ஒரு சந்தோஷம். அதெல்லாம் பிளான் பண்ணி தான் இது பண்ணியும் இருக்காரு. ஆனால் ஃபோன்லேயே தான் நம்ம சோழன் இதை பண்ணாரு, பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணாருன்னு தெரிஞ்சால் திரும்பவும் சோழனுக்கு கஷ்டம்தான் நிலா கிட்ட அப்படிங்கிறது. இப்போது அவங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க. சோ நிலா இனிமே வண்டியிலே போய்க்கலாம் அப்படின்னு எல்எல்ஆர் வச்சு வண்டி ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி டிஸ்கஷன் போகும்போது நான் இனி வண்டியிலே போய்க்கிறேன், எனக்கு தேவை வந்து சேஃப்டி தான், மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க நிலா. வண்டியில் போகிறது எப்படி எப்படிங்க நீங்கள் சேஃப்னு நினைக்கிறீங்க? வேணா ஈஸியாக நம்ம இஷ்டமாக போயிட்டு வந்துடலாம், நம்ம டைமுக்கு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்காது, மற்றபடி பஸ்ஸு தாங்க சேஃபு வண்டியை விட. யாராவது ஃபாலோ பண்ணுறது பிரச்சனை வர்றதெல்லாம் ஈவினிங் டைமில் இல்லை காலையில் டைமில், ஒருவேளை நைட் டைமில் நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ண வேண்டி இருந்ததெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? எந்த காலத்தில் இருக்கீங்க? பொண்ணுங்க வெளியவே போக முடியாமல் வீட்டுக்குள்ளவே அடைஞ்சிருந்தது, இருட்டாச்சுன்னா வெளியே போகக்கூடாதுங்கிறதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் நைட் ஷிஃப்டே பார்க்குறாங்க பொண்ணுங்க, வேலை பார்க்குறாங்க, அதெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு? எல்லாம் எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சானா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. நீங்கள் ரொம்ப பயப்படுவீங்க, வெளியில் வெளி உலகமே தெரியாமல் இருந்தீங்க, இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சந்தோஷம் தானே அப்படின்னு. இது சந்தோஷப்படுற மாதிரி தெரியலையே, உங்கள் உதவி இல்லாமல் நான் எல்லா இடத்துக்கும் போகிறேன் வரேங்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயய்ய என்னங்க நீங்கள் எல்லாத்தையுமே தப்பான கோணத்திலேயே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நான் எதுவுமே பேச மாட்டேங்கன்னு போய் உட்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சேரன் வந்து டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு, அண்ணே என்னாச்சுண்ணே ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நீ வண்டியில் போகிறது வர்றதெல்லாம் சந்தோஷம்தான்ப்பா, ஆனால் நீ சேஃபாக போயிட்டு வரணும், அது ப அதை தவிர்த்து அதை பற்றி யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதே மாதிரி சோழனோட லைசன்ஸும் கிடச்சிருச்சுன்னா அவன் வேலையை அவன் பார்ப்பான், கை செலவுக்கு கூட காசு இல்லாமல் இருக்கான், எங்கிட்டையும் எதுவும் பெருசாக கேட்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறானே எனக்கு தெரியல, அவனை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நிலா வந்து வருத்தப்படுறாங்க அதுக்காக. அதாவது அன்னைக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நம்ம நிலா வந்து சோழன்கிட்ட மூஞ்சி காமிச்சிட்டாங்க, தேவையில்லாமல் பேசிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் வந்து நம்ம சோழன் கிளம்பி வெளியில் போனார். என்ன ஏதுன்னு கூட யாருமே கேட்கல அப்படிங்கிறது தான் வந்து இங்கே பெரிய விஷயமே. அன்னைக்கு எதர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுக்குமே நிலா தான் காரணம். நிலா கிட்ட சண்டை வந்ததுனால தான் இந்த மாதிரி நடந்துச்சு, ஏதோ தப்பு நடந்துருச்சு, அதனால லைசன்ஸும் பறி போயிருச்சு. இப்போ அது திரும்ப கிடைக்கணும்னா கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஏதாவது பேசணும், இனிமேல் எதுவும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்னா அப்பாலஜி லெட்டரில் எழுதி கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். முயற்சியே பண்ணாமல் ஒரு மாதம் கழித்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னதுனால அமைதியாயிட்டாங்க. அப்போது நிலா சொல்கிறாங்க, அண்ணே பேசாமல் நீங்களும் அவரும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுத்து நாங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, நடந்திருக்கக்கூடாது, மன்னிச்சிடுங்க, என்னோட லைசன்ஸை கொடுங்கன்னு சொல்லி பேசினா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ச்சே நம்ம ஆளுக்கு என்ன இருந்தாலும் நம்ம மேலே ஒரு வகையில் அக்கறை தான் இல்லை அப்படின்னு. உடனே நீங்கள் நினைப்பீங்களே எனக்கு உன் மேலே அக் உங்கள் மேலே அக்கறை இருக்குன்னு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அண்ணன் வருத்தப்படுறாருன்னு தான் சொன்னேன், நான் கிளம்புறேன் வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பை the by, நீங்கள் இந்த பைக் வாங்கி கொடுத்தீங்கல்ல அதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கான் அப்படின்னு பாண்டி டக்குன்னு சொல்லிடுறாரு. டே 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 என்னடா என்னடா உனக்கு அவசரம், நான் தான் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு. ஏன் அவர் சொன்னால் என்னவா, நீங்கள் எப்படியும் போய் தான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லவும் சோழனோட முகம் வாடி போயிடுது. சரி சரி எவ்வளோ பணம் கொடுக்கணும், எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதாங்க முப்பதாயிரம் ரூபாய் பேசினது, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கான், இன்னும் இருபதாயிரம் ரூபாய் என் தலையில் கட்டிடுவானா என்னன்னு தெரியல, அண்ணன் வேற கொஞ்சம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்குது அப்படின்னு. அண்ணன் கொடுக்குறாரா அப்படின்னா ஓகே, அப்படின்னா அவர் கொடுத்த அந்த பத்தாயிரத்தை வேணா நான் திருப்பி கொடுத்துட்றேன், சேலரி வந்த உடனே உங்களுக்கு கொடுத்துட்றேங்க அப்படின்றாங்க. ஆமாம் சேலரி உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு. புரியலையே அப்படின்றாங்க. நன் ஆஃப் your பிஸ்னஸ்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு பேசும்போதே அமைதியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சோழன் யோசிக்கிறாரு. இப்போ கிளம்பும் போதே எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு, பல்லவா நீ வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ எனக்கு இன்னைக்கு மதியம் தான் எக்ஸாம், நான் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் தான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாடா இப்போவே நான் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது தனியாக போகிறதுக்கு அப்படின்னு. கரெக்டு தான் நீ நீங்கள் தான் வண்டியை ஓட்ட கற்றுக்கிட்டீங்களே, நல்லா தனியாக போயிடுவீங்களே, அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். ஸோ நான் மதியமே போய்க்கிறேன், ஏன்னா மூணு மணி நேரம் அங்கே சும்மா உட்காந்துட்டு இருக்கணும், போர் அடிக்கும் நீ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வருவாங்களா இல்லையான்னு தெரியல எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்படியெல்லாம் வேறு எக்ஸாமை கூட கட்டடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா உங்ககிட்ட அப்படின்னு நக்கலாக கேட்குறாங்க.
அண்ணி அப்படியெல்லாம் இல்லை, அப்படியே யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்க கூடலாம் நான் சேர மாட்டேன், நிறைய பசங்க அந்த மாதிரி வரமாட்டாங்க, போர் அடிக்கும் அப்படின்னு. உங்கள் ஆள் வரமாட்டான்னு சொல்லு அப்படின்றாங்க நிலா. சேச்சா அப்படியெல்லாம் இல்லை அண்ணி, நீங்கள் ஏன் அப்படி நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருங்க, எல்லாரும் முன்னாடி சொல்லாதீங்கன்னு சொல்லி சிக்னல் கொடுத்துட்றாரு. சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு நிலா போயிட்டு இருக்கும்போது எதிரில் வந்து வானதியோட அண்ணன் வேகமாக பைக்கில் வந்துட்டு இருக்காரு. அவர் எங்கே மோதிர போறாரோ, நிலாவை ஏற்கனவே அவங்க டீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க, கூட பல்லவன் வேற இல்லை, ரொம்ப பயப்படுறாங்க. அவங்க வேகமாக மோதுற மாதிரியே வந்து கட் பண்ணி போகிறாங்க. பயத்தில் நிலா வந்து வண்டியை கொஞ்சம் சைடில் திருப்புறாங்க, ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. கையில் வேற லைட்டாக அடிபட்டுருச்சு. இப்போது வீட்டுக்கு போனால் அசிங்கம், கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து வண்டியை தூக்கி விட்டு, என்னம்மா பெரிய காயமா, இந்த ஏரியாவில் ரவுடி பசங்க அட்டூழியம் தாங்க முடியல, இப்படி தான் தனியாக போகிற பொண்ணுங்க கிட்ட ஏதாவது ஒன்று பண்ணி பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி பண்ணிடுறாங்கன்னு சொல்லி அவ்வளோ திட்டிக்கிட்டு இருக்காங்க வானதியோட அண்ணனை. என்னம்மா அந்த பையனுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஏற்கனவே பிரச்சனையா அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை ஆண்டி அப்படின்னு ஒரு பொம்பளை கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மா நீ வீடு எங்கே சொல்லுங்கள், யாரையாவது கூட்டிகிட்டு போய் விட சொல்கிறோம் அப்படின்லாம் கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன காயம் தானே நான் பார்த்துக்கிறேன்ட்டு. இதுக்கு மேலே அவங்களால வண்டி ஓட்டிட்டு அவ்வளோ தூரம் ஆஃபீஸ் போக முடியாதுன்னு தோணுது. யார்கிட்ட ஹெல்ப் கேட்குறது அப்படின்னும் தோணலை. பல்லவன் எக்ஸாம் போகிறதுனால அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்க முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. சேரனும் வேலைக்கு போவார், பாண்டிக்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக பாண்டியும் அந்த வழியாக வராரு. பாண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். என்னங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு. என்னாச்சு, எப்படி விழுந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நிலா வந்து சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறாங்க வானதியோட அண்ணனை பற்றி. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த வழியை ஒருத்தன் வந்தான் மோதிர மாதிரியே பக்கத்தில் வந்து இந்த பொண்ணை பயமுறுத்திட்டான், கீழே விழுந்துட்டா, இந்த ஏரியாவில் அந்த மாதிரி பசங்க நிறைய பேர் இருக்காங்க தம்பி, யாரு இந்த பொண்ணு உங்கள் அக்காவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை வந்து நீங்கள் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லை பரவாயில்ல நான் ஆஃபீஸ் கிளம்பணும்னு, இந்த கையை வச்சுக்கிட்டு அடிபட்டிருக்கு வேற, வாங்க வீட்டுக்கு போகலாம் நான் பார்த்துக்கிறேன், வண்டியில் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வண்டி அப்படின்னு, அது அப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஸ்கூட்டியை வந்து லாக் பண்ணி அங்கேயே விட்டுட்டு சோழனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடலான்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. இல்லை யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. சோழன் கிட்ட சொன்னால் அவன் வண்டி வந்து வண்டி எடுத்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன நடந்தா வருவார், பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கூட ஏறி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ அங்கே போனதுக்கப்புறம் சோழன் வந்து ஹாயாக படுத்துட்டு, அதுவும் அவங்க அப்பாவோட கட்டிலில் படுத்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடக்குது, என்னடா உனக்கு ஃபோனு அப்படின்னு சொல்லி கத்துறாரு பாண்டி. என்னடா ஆச்சு, என்னங்க போன வேகத்தில் வந்துட்டீங்க, என்னாச்சு, உங்கள் வண்டி எங்க, ஏன் பாண்டி கூட்டிகிட்டு வரான் அப்படின்லாம் சொல்லி பதற்றமாக கேட்குறாங்க. போதும் நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னது நடிக்கிறேனா, என்னடா போன வேகத்தில் திரும்பி வந்திருக்கீங்களே, என்னமோ ஏதோன்னு கேட்டால் நடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, டே பாண்டி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டியில் கீழே விழுந்துட்டாங்கடான்னு. ஐயோயோ விழுந்துட்டீங்களா அப்படின்னு சோழன் கொஞ்சம் அதிகமாகவே பர்ஃபார்ம் பண்ணுறாரு. காமிங்க காமிங்கன்னு தொட்டு தொட்டு பேசுகிறாரு. கையில் அந்த அடிப்பட்டதுக்கு மருந்து பாண்டி எடுத்துகிட்டு வருவோம், குடுறா நான் போடுறேன் அப்படின்னு காட்டன்ல எல்லாம் தொடச்சி விட்டுட்டு மருந்தெல்லாம் போட்டு விடுறாங்க. விடுங்க நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு. எப்படிங்க போட்டுக்குவீங்க, ரெண்டு கையிலையும் அடிபட்டிருக்கு, கொடுங்க நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லி சோழனே நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு வாங்க உள்ளே போய் படுங்கன்னு கை தாங்கல கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு நிலா முறைச்சதுக்கப்புறம் சோழன் அமைதி ஆயிடுறாரு. இப்போ அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க, இல்லாட்டினா கால் பண்ணுங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க, எப்படி இவன் கிட்ட கேட்குறதுன்னெலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, வண்டி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் பாண்டி கூட போய் அந்த வண்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு. மை ப்ளஷருங்க, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேனே அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு பாண்டிக்கிட்ட போய் என்னடா ஆச்சு, எப்படிடா விழுந்தாங்க, வண்டி நல்லா தான்டா ஓட்டுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வண்டி நல்லா தான் ஓட்டியிருக்காங்க, யாரோ ஒருத்தர் பயமுறுத்துற மாதிரி வேகமாக வண்டி முன்னாடி வந்துட்டு அதுக்கப்புறமா கிராஸ் பண்ணி போயிருக்கான், அந்த பயத்துல இவங்க ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும், நீ பாத்தியா, யார் அவன் அப்படின்றாங்க. பார்க்கல, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க அப்படின்ட்டு. யார் என்னன்னு கேட்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சோழன் கோவப்படுறாங்க. டே டே என்ன கேட்டிருக்க மாட்டேனா, அவங்களுக்கும் சரியா தெரியல, அந்த ஏரியாவில் நிறைய அந்த மாதிரி பொறுக்கி பசங்க இருக்காங்கன்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேவா வண்டி எடுத்துகிட்டு வந்துடலான்னு ரெண்டு பேரும் போய் நம்ம சோழன் வந்து வண்டி எடுத்துகிட்டு வராங்க. இப்போது நம்ம நடேசனும் சேரனும் ரொம்ப வேகமாக வீட்டுக்கு வராங்க. என்னாச்சுன்னு உங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு. என்ன விஷயம் தெரிஞ்சிருச்சா, நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்துட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு. அண்ணே உங்கள் தங்கச்சி கீழே விழுந்து எழுந்து வந்திருக்குது, அது அந்த கஷ்டத்தில் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் என்னடா சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறீங்க அப்படின்னு. என்னது நிலா கீழே விழுந்துருச்சா, என்னாச்சு அப்படின்னு ஓடுறாங்க. அண்ணே அண்ணே இப்போ தான் மருந்து அப்ளை பண்ணியிருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்கள் ஏதோ சந்தோஷமான விஷயம்னு சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம சேரன் இருந்துட்டு உனக்கு நாளைக்கு லைசன்ஸ் கிடச்சிரும்டா அப்படின்னு. என்னாச்சு, எப்படி லைசன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. லைசன்ஸ் கிடைச்சிரும்னு சொன்னால் நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா நீ என்னடா எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்குற அப்படின்னு. எப்படி கிடைச்சிச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னவும், நாங்கள் பேசியிருக்கோம்டா, ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுக்க சொன்னாங்க, நீ போய் அந்த லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க உனக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேணும்னா நான் வாங்கிக்கிட்டுமா அப்படின்றாங்க. ஏற்கனவே உனக்கு பொழப்பு போயிருச்சு, கையில் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறியேன்னு நான் போய் பேசினா நீ என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னு. அண்ணே நிலாவுக்கு கையில் அடிபட்டிருக்கு, நீங்கள்லாம் வேலைக்கு போயிடுவீங்க, நான் கூட இருந்து பார்த்துக்கலான்னு நினச்சேன் அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி. ஆமாம் பல்லவன் எங்க அப்படின்ட்டு. அவன் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும்னு நிலா கிட்ட சொல்லியிருக்கான், அவன் கூட போயிருந்தா கூட இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது, அவன் லேட்டாக போகிறேன்னு சொல்லி நே நேரமாகவே கிளம்பி போயிட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. ராஸ்கல் அவன் வரட்டும் அப்படின்னு கோவமாக திட்டிட்டு இருக்காரு சேரன். ஒருவேளை நிலா கூட போனால் ப்ரைவசி இருக்காதுன்னு நினச்சிருப்பானோ அப்படின்னு சேரன் சேரன் கேட்டுட்டு இருக்காரு சோழன் கிட்ட. அண்ணே அது எதுவாவது இருக்கட்டும், போயிட்டு நீங்கள் நிலா கிட்ட ஏதாவது வேணுமான்னு கேளுங்க, நான் போனாலே மூஞ்சி காட்டுறானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நீ அந்த லைசன்ஸ் எப்படி வாங்குறதுன்னு பாரு அப்படின்ட்டு. இப்போ தானே நான் சொன்னேன் அப்படின்னு. நீ லைசன்ஸ் வாங்கி வந்து வச்சுக்கோடா, டைம் கிடைக்கும், அதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கணும்ல அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ சோழன் கிளம்பி போயிடுறாரு.
சேரன் வந்து நிலா கிட்ட பேசி, என்னப்பா அடிபட்டுச்சாமே, ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும்ல நீ அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, வாப்பா இங்கே உட்காரு அப்படின்னு. அண்ணன் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ரொம்ப ஃபோர்ஸாக விழுந்துட்டியா, உன் மேலே ஏதாவது வேற யாராவது மோதிட்டாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணா இதுதான் நடந்துச்சு அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. சரிப்பா எதுக்கும் நம்ம ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துக்கலாமா அப்படின்னு. ஆமாண்ணே இந்த வலி குறையவே இல்லை, சும்மா லைட்டாக தேஞ்சிருக்கு கை அப்படின்னு பார்த்தா வலிக்குதுண்ணே, உள்காயம் ஏதாவது இருக்குமான்னு தெரியல, ரொம்ப ஃபோர்ஸாகவே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் யாருப்பா உன்கிட்ட வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணது, மோதுற மாதிரி யாரோ வந்துட்டு அப்புறம் பயமுறுத்திட்டு போனாங்கன்னு சொன்னாங்க, யாராவது தெரிஞ்சவங்களாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நிலா வந்து திரு திரு முழிக்கிறாங்க. வெளியே யார் இருக்கிறது அப்படின்னு கேட்டால் பாண்டி தான் இருக்கான்னு. ஆனால் பாண்டிக்கு இது தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா சொல்லு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. வானதியோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்லவும், என்னப்பா சொல்கிற வானதியோட அண்ணனா அப்படின்னு சேரன் கத்திடுறாரு. உடனே வந்து பாண்டி உள்ளே வராரு. ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ஃபோன் பேசிட்டு இருந்தாரு. ஒரு நிமிஷம்னு ஃபோனை வச்சுட்டு உள்ளே வந்து கேட்குறாரு, என்னாச்சுங்க, ஏன் வானதியை பற்றி ஏதோ பேசுனீங்க அப்படின்னு. உங்கள் ஆளை பற்றி பேசின உடனே உங்களுக்கு காது கேட்டுருச்சா அப்படின்னு. நீங்கள் பேச்ச மாற்றாதீங்க, ஏதோ சொன்னீங்க, யார் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணது, வானதியோட அண்ணனா அப்படின்னு கேட்குறாரு பாண்டி. ஆமாடா அவன்தான் தேவையில்லாமல் வந்து நிலாவை பயமுறுத்தியிருக்கா, அதனால தான் நிலா கீழே விழுந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை அப்படின்னு வேகமாக கிளம்புறாரு பாண்டி. டே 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 பாண்டி இரு, இப்போதைக்கு நீ எதுவும் பண்ணாத, சோழன் வந்துடட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ தான் அவனுக்கு லைசன்ஸ் போய் இப்போ வரப்போகுது, திரும்ப திரும்ப தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் மாட்ட வேண்டாம் அப்படின்னு. ஆஹா லைசன்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டோமே நிலா கிட்ட வேற, அவன் வேற இனிமேல் காரணம் சொல்லி நிலாவை பார்த்துக்க முடியாதே, அதுக்கு நம்ம கிட்ட கண்டிப்பாக கத்துவான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவால் வண்டி ஓட்டிட்டு போக முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலான்னு கேட்டதுக்கு கரெக்டாக வந்து நம்ம சோழன் வராரு. அண்ணன் நாளைக்கு எனக்கு லைசன்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்கன்னு. இன்றைக்கே கொடுத்துருவேன்னு சொன்னாங்களேடா, லெட்டர் எழுதி கொடுத்துட்டல நீ அப்படின்னு. தெரிலண்ணே அவர் இன்ஸ்பெக்டரை காணோம் நான் போகும்போது அப்படின்னு. வெயிட் பண்ணி வாங்கிட்டு வர வேண்டியது தானே அப்படின்ட்டு கேட்குறாரு. இல்லைண்ணே அவர் டியூட்டி முடிஞ்சிருச்சான், நாளைக்கு தான் வருவார், ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும் தான் வருவாருன்னு சொன்னாங்க, நாளைக்கு போய் வாங்கிக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. நிலா வேலை ஆஃபீஸ்க்கு போக முடியாது, நாளைக்கு நீ தாண்டா கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ அப்போ வாங்கிட்டேனே சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. எங்கள் ஆஃபீஸ் ஒரு நாலு நாள் லீவ் போட முடியாதா அப்படின்னு கேட்கவும், ஏங்க எதுக்கு அப்படின்ட்டு. இல்லை லைசன்ஸ் கிடைக்க லேட் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க அதான் அப்படின்ட்டு. இல்லைடா நாளைக்கு கிடச்சிரும்னு சொல்லியிருக்க, அப்புறம் நாலு நாள் ஆகும்னு சொல்கிறேன், எனக்கு புரியலையே அப்படின்றாரு சேரன். இவர் வேற அப்படின்னு சோழன் கடுப்பாகிறாரு. அதுக்கப்புறம் சரிங்க நான் போய் அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நான் உங்களை ஆஃபீஸ் கூப்பிட்டு போகணும்ல அப்படின்னு. இல்லை வேண்டாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் பஸ்ஸில் போய்க்கிறேன் அப்படின்லாம் நிலா சொல்ல, எங்க இந்த நிலமையில உங்களை பஸ்ஸில் போக விட்டுட்டு நான் வேடிக்கை பார்ப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வேற அப்படின்னு நிலா கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டி வந்து ஆட்டோ வர வைக்கிறாரு. நிலாவையும் சேரனையும் ஆட்டோவில் போக சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அவர் கூப்பிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. ஓகே எதுவும் உள்காயெல்லாம் பெருசாக இல்லை, அது விழுந்த வேகத்தினால வலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் தான் நிலாவை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு லைசன்ஸை வாங்கிட்டேன்னு சொல்லிடணும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வராரு. ஏன்னா அவர் ஏற்கனவே லைசன்ஸை வாங்கிட்டு தான் வந்தார். லைசன்ஸ் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் ஏன் வேலைக்கு போகலன்னு கேட்பாங்க. கை அடிபட்டிருக்கிறதுனால நிலா கூடவே நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சாரு நம்ம சோழன். நிலா ஆஃபீஸ்க்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால அட்லீஸ்ட் அவங்கள ட்ரைவ் பண்ணி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரலாமே அப்படின்னு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதுவுமே சந்தோஷம் தான். அதனால தான் உண்மையை சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி டைரெக்டாக பா வானதியோட அண்ணன் கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும் சண்டை வரும் அப்படின்னு அவர் மறைமுகமாக அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். இப்போ நிலாவை சோழன் ஆஃபீஸ் கூப்பிட்டு போகிறாரு. கொஞ்சம் லேட்டாக போகிறாங்க. ராகவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வருவேனான்னு தெரியல, ஒருவேளை வந்தால் லேட்டாக வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் லீவ் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. அந்த நேரத்தில் தான் வந்து கரெக்டாக மனோகர் வந்திருக்காரு ஆஃபீஸ்க்கு. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு, அதாவது காரில் ஏற கார்லேருந்து இறங்கும் போதே மனோகரோட காரை நம்ம நிலா பார்த்துடுறாங்க. இது அப்பாவோட கார் மாதிரியே இருக்கே அப்படின்னு நம்பர் செக் பண்ணால் அப்பாவோட கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி, நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்கன்னு தெரிஞ்சு ஏதாவது உங்ககிட்ட பேச வந்திருப்பாரோ அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு. நான் எதுக்குங்க சொல்ல போகிறேன், உங்கள் அப்பா மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் எந்த தப்புமே பண்ணலை, அவர் மேலே நீங்கள் கோவமாக இருக்கிறதுக்கு அப்படின்னு நிலா அங்கேயும் கோச்சிக்கிறாங்க. சரிங்க, நான் எதுவும் பேசலை அப்படின்ட்டு. சரி, எனக்கு எங்கள் அப்பா அங்கே இருந்தாருன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எதுக்கும் நீங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் கை அடிபட்டிருக்கிறது அவருக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி துப்பட்டா வேலை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஓரளவுக்கு கவர் பண்ணிக்கிறாங்க. போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ராகவும் மனோகரும் ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ மனோகர் வந்து ராகவ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அவர் செஞ்சு முடிச்ச மாதிரி, பரவாயில்ல அங்கிள் பார்த்துக்கலாம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும், நிலா விஷயத்தில் நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து இவங்க ரெண்டு பேருமே கேட்டுடுறாங்க. அவன் என்னெல்லாம் சொல்கிறான் பாருங்க, அவன் அவனை பார்க்கும்போதே எனக்கு ஏதோ சந்தேகமாக இருந்துச்சு, அவன் உங்கள் அப்பா கூட சேர்ந்து ஏதோ உங்களுக்கு எதிராக பிளான் பண்ணுறான் போல அப்படின்லாம் நினச்சிட்டு சோழன் வந்து ஏற்றி விடுறாங்க நிலா கிட்ட. ஏன்னா ராகவ் கிட்ட நிலா பேசக்கூடாது, வேற ஆஃபீஸ்க்கே மாறினா கூட பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறாரு கொஞ்சம் சுயநலமா. இப்போ மனோகர் ராகவ் கிட்ட பேசும்போது அடிக்கடி மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு வேற பேசுகிறாங்க. எங்க ராகவ் உங்களோட ரிலேட்டிவா அப்படின்னு. இல்லையே அப்படின்றாங்க. அப்புறம் என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, உங்களுக்கே தெரியாமல் உங்கள் அப்பாவுக்கு வேற பொண்ணு இருக்காங்களா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ட்டு. வரப்போகிற மாப்பிள்ளையே தானேங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க, இவர் என்ன பொண்ணா கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க ஒருவேளை நீங்கள் எப்படியாவது உங்களை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு. ச்சே, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, அவரை தெரியவே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ எப்படி அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியலன்னு. உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிது, இந்த வேலை விஷயத்தில் உங்களை எதுவும் பெருசாக கேள்வி கேட்காதது, நினச்சா லீவ் எடுத்துக்கிறது, நினச்சா பெர்மிஷன் கொடுக்கறது எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தா எனக்கு என்னமோ அந்த ராகவ மேலே சந்தேகமாக இருக்குங்க, உங்கள் அப்பா சொல்லி தான் உங்களுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு தோணுது அப்படின்ட்டு. அதுக்கு என்ன அவசியம் இருக்க போகுதுன்னு. உங்கள் அப்பா அவரை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றத பார்த்தா ராகவ் வந்து உங்கள் மனசில் இடம் பிடிச்சி அவரை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற மைண்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு ராகவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்கிறாரு. நல்லா கற்பனை பண்ணுறீங்கங்க அப்படின்றாங்க நிலா. நான் எதுக்கும் நேரடியாகவே இப்போ கேட்டுடுறேன்னு. இங்கே பாருங்கள், இப்போவே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்றாங்க. அப்போது உங்களுக்கு அந்த ராகவை கல்யாணம் பண்ணிக்க ஓகேவா அப்படின்னு. அப்படி அவசியம் இருந்தால் அதை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் இதில் தலையிட வேண்டாம், உங்கள் ஃப்ராடு வேலையெல்லாம் இங்கே காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க வார்த்தைக்கு வார்த்தை ஃப்ராடுன்றீங்க, உங்களுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருப்பேன், உங்கள் அப்பா கிட்டேருந்து உங்களை எஸ்கேப் பண்ணிவிட்டேன், இல்லைனா அந்த வைப்ரேஷன் மண்டையை கல்யாணம் பண்ணிட்டு போய் ஆஸ்திரேலியாவில் கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் போதும், அந்த ஒரு விஷயத்துக்கு பதிலாக தான் நிறைய எனக்காக கெடுதல் பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன சும்மா ஓவராக நல்லது பண்ணது மட்டுமே யோசிச்சு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா மூஞ்சி காமிக்கிறாங்க. சரிங்க, இந்த ஒரு விஷயத்தில் என் பேச்ச கேளுங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன லிங்க்கு, ராகவ் எதுக்காக உங்ககிட்ட அவ்வளோ குழஞ்சு குழஞ்சு பேசுகிறான், உங்கள் மேலே அவனுக்கு என்ன ஸ்பெஷல் கேர் எதுக்காக அப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு. இதில் நீங்கள் உங்களை நம்பலாமா, ஹானஸ்ட்டாக இருப்பீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியமாங்க எனக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணலை, ஆனால் உங்கள் அப்பா என்ன பிளான் பண்ணுறாருன்னு தெரியணும், அதுக்கப்புறம் அவரோட பிளான் உங்களுக்கு ஓகே, இல்லை அந்த ஆளை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகிறதா இருந்தால் கூட நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதுங்க, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், அந்த கல்யாணம் உங்களுக்கு பிடிக்காம நடக்க போகுதுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், உங்களுக்கு பிடிச்சதான் அந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னா நான் எங்கே தடையாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நீங்கள் போங்க ஆஃபீஸ்க்குள்ளன்ட்டு நம்ம சோழன் வெளியே போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா மனோகர் வந்து சோழனை பார்த்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒளிஞ்சிக்கிறார், மறைஞ்சிக்கிறாரு. இப்போ வெளியே வரும்போது ஃபோன் வருது அவருக்கு. என்னாச்சு பேசிட்டீங்களா அப்படின்னு ஆப்போசிட்ல இருந்து அவங்க அப்பா கேட்குறா, அதாவது தாஸ் கேட்குறாரு. ஆமாடா பேசிட்டேன் தாஸ், அவர் இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நிலா மனசில் எப்படி இடம் பிடிக்கிறதுன்னு தான் நான் பார்த்துட்ருக்கேன், நிலா கிட்ட ஃபஸ்ட்டு என்னோட என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு, அவர் கொஞ்சம் டைம் கேட்குறாருடா அப்படின்னு. அதெல்லாம் எதுக்கு, நிலாவை கூட்டிகிட்டு வந்தால் சரியாக போகுது அப்படின்னு தாஸ் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நிலாவுக்கு பிடிச்சி இந்த கல்யாணம் நடக்கணும், ஃபஸ்ட்டு ராகவன் நிலாவுக்கு பிடிக்கணும், அதுக்கு தான் வந்து அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த விஷயத்தை சோழன் எப்படி ஹேண்டில் பண்ண போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.